திருமலை கடற்பரப்பு தமிழர் தாயகத்தின் ஒரு பகுதி என்ற உண்மையை சிதைத்து பொய்யாக்கிவிடும் முயற்சியில் எதிரி விழிப்பாக இருந்து மேற்கொண்ட அரசியல் ராணுவ நகர்வுகள் பல்வேறு பரிமாணங்களை விரிந்து கொண்டிருப்பது கண்கூடு இந்த யதார்த்தத்தை திருமலை கடற்படை தளத்தின் அமைவு செயற்பாடுகள் வெளிப்படையாகவே பேசும் இதனால் தான் இலக்காக அடிக்கடி குறிவைக்கப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி திருமலை பகுதியில் ரோந்தில் ஈடுபடும் படகு இலக்காகியது கடற்கரம்புலி கேப்டன் மாலிகா இலக்கு நோக்கி நீந்தி செல்லும் போது அந்த விபரீதம் நிகழ்ந்தது எதிரியின் கண்காணிப்பு அன்று மிகவும் தீவிரமாக இருந்தது கேப்டன் மாலிகாவை அடையாளம் கண்டிருக்க வேண்டும் அவள் தனது இலக்கை அடையும் முன்பே வெடித்து சிதற நேர்கிறது விரகாவியமான அவளையும் அணைத்துக் கொள்கிறது தமிழீழ கடல்